இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி. இன்று வளர்பிறை சஷ்டி காலை எட்டு மணி வரை, பின்பு வளர்பிறை சப்தமி. நட்சத்திரம் பூராடம் மாலை மூணு நாற்பத்தி ஆறு வரை, பின்பு உத்திராடம். இன்று யோகம் சுகர்மம் காலை ஏழு ஐம்பத்தி ஒன்று வரை, பிறகு திருதி. காரணம் தைத்துளம் காலை எட்டு ஒரு மணி வரை, பின்பு கரசை இரவு எட்டு நாற்பத்தி ஆறு மணி வரை, பின்பு வணிசை. இன்று சந்திராஷ்டமம் ரோஹிணி காலை ஒன்பது மணி பதிமூணு நிமிடம் வரை, பின்பு மிருகசிரீடம். இன்று நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை. இன்றைய வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய விசேஷங்கள் வாஸ்து நாள், முருக வழிபாடு. இன்றைய கிரகநிலை. இன்று சூரியன் சுவாதி இரண்டில், சந்திரன் பூராடம் மூணில், புதன் அனுஷம் ஒன்னில், சுக்கிரன் சித்திரை ஒன்னில், செவ்வாய் விசாகம் நாளில், குரு புனர்பூசம் நாளில், சனி பூரட்டாதி நாளில், ராகு பூரட்டாதி ஒன்னில், கேது பூரம் மூணில். இன்று இன்றைய.